செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். நேற்று தினமும் பண்ண மழை அந்த அளவுக்கு பெய்யல, இன்றைய தினமும் பண்ண மழையே வரல, ஸ்கூல் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே வரல. பட் நாளை தினம் லீவ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் இருக்குப்பா. சென்னை மாவட்டம், செங்கல்பட்டு, திருநெல்வேலி, கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழை காரணமாக உங்களுக்கு நாளை தினம் பண்ண உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் முன்கூட்டியே விட அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த மாவட்டம் மட்டும் தான் இருக்குது. மீதி இருக்கிற மாவட்டம்லாம் கனமழை எச்சரிக்கை விட்டுருக்காங்க. பட் அந்த மாவட்டங்கள்லாம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரது கொஞ்சம் சாத்தியக்கூறுகள் கம்மி தான். இந்த ஆறு ஆறு முதல் பத்து மாவட்டங்களுக்கு மட்டும் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாவட்டம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தலாம்ப்பா. மற்றும் இந்த வீடியோவில் ஆஃப் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட் பார்த்தலாம். ஆஃப் எக்ஸாம் லீவ் பண்ணால் கொலாப்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது ஃபுல்லாக தமிழ்நாடு முழுக்கவே. ஓகேவா? அந்த அப்டேட் பார்த்தலாம். அண்ட் பப்ளிக் எக்ஸாம்க்கான அப்டேட்டும் கொஞ்சம் பார்த்தலாம். ஓகேவா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. அண்ட் நம்ம கௌதம் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலில் முக்கியமாக ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஓகேப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணி நினைக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட் பாக்ஸ் லிங்க்ஸ் இருக்குது. ஓகேவா? ஓகேப்பா, ரெயின் அப்டேட்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆஃப் எக்ஸாம் பார்த்துடலாம். ஸோ ஸ்க்ரீனில் பாருங்கப்பா, பதினெட்டாம் தேதி கனமழைக்கான எச்சரிக்கை மாவட்டங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மாவட்டங்களில் கனமழையும் மிக கனமழை பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்ஸில் திறந்தாலும் தெரியும் நினைக்கிறேன். சென்னை மாவட்டம் இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. சென்னை மாவட்டத்துக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. மிக மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருபது சென்டிமீட்டர்லேருந்து ஐம்பது சென்டிமீட்டர் கனமழைன்னு சொல்லியிருக்காங்கப்பா. கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் பெஞ்சாலே கனமழை தான் அது. இருபதுலேருந்து ஐம்பதுலாம் பெஞ்சால் மிக மிக கனமழை இது. அந்த அளவுக்கு போனால் கனமழை சென்னையில் பெய்ய போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸோ சென்னை ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்து சேஃபாக இருங்க. இப்போ உங்கள் மழை நிலவரம் எப்படின்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. எந்தெந்த மாவட்டம்லாம் கனமழை பெஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு சென்னையில் மழை இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா அந்த வானிலை அறிக்கையெல்லாம் சொல்கிறாங்க மழை இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் அந்த மாதிரி எதுவுமே நடந்த மாதிரியே தெரியல. அவங்க ஒன்று சொல்கிறாங்க, பட் மழையே பெய்யல, சுத்தமாக பெய்யலன்னு நினைக்கிறேன். இங்கே நாமக்கல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் பார்த்தீங்கன்னா மண்டே பொழந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு போனால் வெயில் தான் அடிக்குது. பல மாவட்டத்தில் வெயில் தான் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எந்தெந்த மாவட்டத்தில் மழை பெய்யுது, எந்தெந்த மாவட்டம்லாம் வெயில் அடிக்குன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஓகேவா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அப்புறம் என்ன உங்களுக்கு கடலூர், விழுப்புரம் இது போன்ற மாவட்டங்கள் மட்டும் கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. லீவ் வந்தால் இந்த மாவட்டத்துக்கு மட்டும் தான் லீவ் வரும்பா. வேறு எந்த மாவட்டத்துக்கும் லீவ் மேக்ஸிமம் வராது. ஓகேவா? ஃப்ராங்காக சொல்லிடுறேன். இந்த அப்டேட் ஓகேவா? லீவ் வந்துச்சு நான் அடுத்த அப்டேட் பண்ணிடுறேன். அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா six to twelfth standard students மறக்காம நீங்கள் உங்கள் ஆஃப் எக்ஸாம் டைம் டேபிள் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஓகே? ஏன்னா ஒவ்வொரு டைம் பண்ண ஒவ்வொரு ஸ்கூல்ஸில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸில் ஒரு மாதிரி எக்ஸாம் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கே குழப்பமா இருக்குது. டைம் டேபிள் மாற்றிட்டாங்கன்னு எனக்கே தெரியல. வருஷம் வருஷம் ஏன்னா அந்த கவர்மெண்ட் டைம் டேபிள் அதேபடி தான் கரெக்டாக நடக்கும். பட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டைம் டேபிள் மாற்றி மாற்றி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். I think so. ஏன்னா யூடியூப் சர்ச்சில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு சப்ஜெக்டாக சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜெக்ட் அப்லோட் பண்ணுங்கன்னு கேட்குறீங்க. ஸோ மாற்றி மாற்றி நீங்கள் கேட்கறனால எனக்கும் கொஞ்சம் கொலாப்ஸாக இருக்குது. எது அப்லோட் பண்ணுறது எனக்கும் தெரியல. ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு மாதிரி நம்ம சேனல்ஸ் உங்களுக்கு வீடியோஸ் டெய்லி அதுக்கு மாதிரி அப்லோட் பண்ணிடுவேன். ஓகே? அண்ட் பண்ண ஆஃப் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதான் இதோட முடிய போகுது. வருகின்ற திங்கட்கிழமையோட முடியுதுன்னு நினைக்கிறேன். முடிஞ்சோடனே அடுத்து வரக்கூடிய பதினொரு நாட்கள் லீவுன்னு நினைக்கிறேன். அது முடிஞ்சோடனே அடுத்த கையோட ஒரே மாதம் தான் கேப்பு. டென்த் ஒன் டுவெல்த்துக்கு வேணால் பப்ளிக் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிரும்பா. பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டுவெல்த்துக்கு ப்ராக்டிகல் ஸ்டார்ட் ஆகும். அடுத்து லெவன்த்துக்கு அண்ட் டென்த்துக்கு வேணால் பிப்ரவரி டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். அடுத்தபடியாக மார்ச் ஒன்று டுவெல்த்துக்கான பப்ளிக் அவ்வளோதான். ஸோ டென்த்துக்கு போகிற எல்லாத்து எல்லாத்துக்குமே ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்க. ஓகேவா? ஸோ ஏன்னா எக்ஸாம் நடக்கிறதுனால ஆஃப் டே தான் ஸ்கூல் நடக்கணும்னு நினைக்கிறேன். சிக்ஸ் டு டென்த்து நைன்த்துக்குலாம். மற்றபடி டென்த்து அண்ட் டுவெல்த்துக்குலாம் அவ்வளோ எக்ஸாம் லீவ் விட்டுருவாங்க, ரிவிஷன் லீவ் விட்டுருவாங்க. எக்ஸாம் மட்டும் வந்து எழுதிட்டு வந்தால் போதும். ஓகேவா? ஸோ படிக்க ஆரம்பிச்சிருக்கும்பா இப்போலேருந்தே. விஷயத்தை வரியா ஆல் the பெஸ்ட்பா.
எந்த டவுட் எந்த டவுட்ஸ் இருந்தாலும் சரி நம்மளுடைய சேனல் சபா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். மற்றும் உங்களுக்கு வேறு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வேணும், எனக்கு இந்த மாதிரி வேணால் கண்டென்ட் நீங்கள் மாற்றி அப்லோட் பண்ணுங்க அப்புறம் இந்த மாதிரி அப்லோட் பண்ணுங்க அப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படி ஏதாவது தோணுச்சுன்னா மறக்காம அந்த கீழே கமெண்ட் பாக்ஸில் சஜஷனாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த சஜஷன்லாம் ஏற்றுக்கிட்டு நான் அதுக்கு மாதிரி நம்ம சேனலை கொஞ்சம் மாற்ற ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கொடுக்க மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? ஸோ ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. நான் கேட்டதெல்லாம் மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ எந்த மாவட்டம் மழை பொழிஞ்சிட்டு இருக்கு மற்றும் வேணும் ஆஃப் எக்ஸாம் டைம் டேபிள் கமெண்ட் பண்ணிடுங்க. மற்றும் வேறு டவுட்ஸ் இருந்தாலும் அதையும் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். ரெயின் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா, லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனல் சபா உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். அண்ட் வாட்ஸ்அப் சேனல் அப்லோட் பண்ணுறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மற்றும் நம்முடைய Gowtham Media channel subscribe பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் வாட்ஸ்அப் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், that's it நினைக்கிறேன். Wish the very all the best. Exam நல்லபடியாக எழுதுங்க. ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.